உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி, அத்தியாயம் 41. ஒரு வருடத்திற்கு பிறகு. தாய்மையின் பூரிப்பில் அழகுடன் மேலும் அழகு சேர்த்து பொன்னிறமாய் ஜொலிக்கும் தன்னவளை ரசித்தவாறு அமர்ந்திருந்தான் நந்தகுமரன். என்ன நந்தானா, வெளியே போய் வந்தவளை வர வைக்கணும்னு தோணலையோ? உங்க பொண்டாட்டியே எவ்வளோ நேரம் தான் இப்படி ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க? அவ கூடவே இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க போல என கேட்ட பிருந்தா சமீராவுக்கு அலங்காரம் செய்து கொண்டிருந்தாள். என் கடைசி நிமிஷம் வரைக்கும் என் பொண்டாட்டியை விட்டு நான் பிரியவே மாட்டேன். என் கண்ணு எப்பவும் அவளை மட்டும்தான் பார்க்கும் என கூறியவாறு அப்போதும் சமீராவையே காண கண்ணாடியில் தெரிந்த தனவன் பின்பத்தை பார்த்து தலை குனிந்தாள். ஐயோ தாங்க முடியல அண்ணா நீங்க சொல்றத கேட்கும் போது. சரி, உங்க பொண்டாட்டிக்கு எல்லா அலங்காரமும் பண்ணி முடிச்சாச்சு, நான் கீழே போறேன், நீங்களே அண்ணியை கூட்டிட்டு வாங்க என்றவள் அவர்களை தனியே விட்டு செல்ல அவள் வெளியே சென்ற அடுத்த நொடி மீராவை நெருங்கினான். மீரா என்றவாறு குரலில் ஏக்கத்தோடு அழைத்தவன் அவள் கழுத்து வளைவில் தன் முகத்தை புதைத்தான். அவளோ கண்ணாடியில் தெரிந்த தங்கள் இருவரையும் பார்த்து கொண்டிருக்க அவன் மீசை ரோமம் செவியில் பட கூச்சத்தோடு மெல்ல சினுங்கினாள். தன்னவனின் ஏக்கம் கலந்த குரலை கேட்டவளோ என்னாச்சு மாமா என்றவாறு விலகி மெல்ல எழுந்து அவன் முன் நிற்க அவளது மேடிற்ற வயிற்றை கண்டவனோ ஒன்னும் இல்ல, இப்பெல்லாம் நீ என்கிட்ட பேசவே மாட்டிக்க என்றவனின் கரங்களோ அவள் வயிற்றில் பதிந்து குழந்தையின் அசைவினை கண்டறிய முயன்றது. என்னது நானா? கொஞ்சம் உங்க மனசு தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க தான் எப்ப பார்த்தாலும் உங்க பொண்ணு கூடவே பேசிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒருத்தி இருக்கிறத மறந்து நீங்க தான் மாமா என்கிட்ட பேசதான் நீங்க என்று முகத்தை திருப்பிய கூறிய சமீரா மெல்ல நகர்ந்து படுக்கையில் அமர்ந்தாள். அதை கண்டவனோ சிரித்தவாறு அவன் முன் மண்டியிட்டு அவள் முகத்தை தன்புறம் திருப்பி, எனக்கு எல்லாரையும் விட ஏன் நம்ம குழந்தையை விட நீதாண்டி முக்கியம் என்க. தன்னவன் கூறியதை கேட்டு கலங்கியவளோ அவன் முன் உச்சியில் இதழ் பதிக்க அதை விழிமூடு ஆழ்ந்து ரசித்தவன் சமீராவின் மடியில் தலை சாய்ந்தான். எனக்கு தெரியும் மாமா, எனக்காக நீங்க உங்களுக்கு பிடிச்ச போலீஸ் லைஃபையே விட்டு கொடுத்து இங்க வந்திருக்கீங்க. மாமா, நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும். என்ன கேட்கணுமா என்றவாறு நிமிர்ந்து அவள் முகம் காண, நீங்க என் மேல இவ்வளோ அன்பு வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன? அப்படி நான் என்ன பண்ணனே உங்களுக்கு? இங்க பாரு மீரா, பதிலே இல்லாத ஒரு சில கேள்விகள் இருக்குல்ல, அது போலதான் நீ கேட்கறதும். நீ கேட்டதுக்கு என்கிட்ட எந்த பதிலும் இல்லை. அவன் கூறியதை கேட்டு குழம்பியவளோ, சரி மாமா, உங்களுக்கு இந்த தோப்பு மில்லு பண்ணை இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இங்க இருக்க மனசார பிடிச்சிருக்குல்ல, இல்ல எனக்காகத்தான் இந்த வாழ்க்கையை ஏத்துக்கிட்டீங்களா? ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியோடு கேட்கவே அவள் மனதை ஏதோ அரிப்பதை உணர்ந்தான். என்னது, உனக்காக ஏத்துக்கிட்டனா? உனக்கு அப்படி ஒரு நினைப்பு இருக்கா? நான் எனக்காகத்தான் இங்க வந்தேன். நான் உன்னை நினைக்கும் போதெல்லாம் என் பக்கத்துல நீ இருக்கணும், உன் கையால 3 தரமும் சாப்பிடணும், உனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் நான் செஞ்சு தரணும். சொல்லப்போனா எனக்கு அந்த வேலையில இருந்த சந்தோஷத்தை விட நீ என் கூட இருக்கிற சந்தோஷம்தான் எனக்கு வேணும். உன் கூடவே நான் இருக்கணும் நீ நினைச்சுதான் அந்த வேலையை விட்டுட்டு இங்க வந்தேன். போதுமா? நீ இதை பத்தி எல்லாம் நினைக்காத, என்ன பட்டு மட்டும் நீ நினைச்சுக்கிட்டே இரு என கூறி முடிக்கும் முன்னே அவனை இழுத்து தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டாள் சமீரா.
நேரம் செல்ல கீழே தங்களுக்காக அனைவரும் காத்திருப்பது நினைவு வர, சரி வா மீரா, கீழே போகலாம் என்றவன் மனைவியை கைத்தாங்கலாக அழைத்துச் செல்ல தன் கணவனின் அன்பினை கண்டு நெகிழ்ந்தவளோ அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். அதன் பின் இருவரும் கீழே வர சமீராவின் வளைகாப்பிற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக இருந்தது. தன் மருமகளை கண்டதும் அவள் அருகில் சென்ற நந்தினி, வாமா வந்து உட்காரு, இன்னைக்கு எல்லார் கண்ணும் என் மருமகன் மேலதான் இருக்கு. தேன்மொழி, நீ சமீரா வீட்டுக்கு கூட்டிட்டு போனதும் சுத்தி போடு சரியா என்றவாறு தன் மருமகளை அழைத்து வந்து அனைவர் முன்னிலையிலும் அமர வைத்தார். தன் அத்தை கூறியதை கேட்ட பின்னே தான் பிறந்த வீட்டுக்கு இன்னும் சிறிது நேரத்தில் செல்ல வேண்டும் என்பதை உணர்ந்தவளோ கவலையோடு தன் முன் நின்றிருந்த கணவனை கண்டாள். ஆனால் அவனோ அதற்கு மாறாக சந்தோஷமாக அவளையே பார்த்து கொண்டிருந்தான். பெரியவர்கள் முதல் வீட்டில் இருக்கும் அனைவரும் வந்து அவளுக்கு சந்தனம் பூசி ஆசி வழங்கினர். அதன் பின் சமீராவுக்கு செய்ய வேண்டிய அனைத்து சடங்குகளும் செய்ய கை நிறைய குலுங்கும் வளையலுடன் விழிகளில் பொலிவோடு அழகுற ஜொலித்த தன் மனைவியை ரசித்தவாறு அவள் அருகே வந்தான் நந்தகுமரன். பெங்களூரில் இருந்து வந்த இத்தனை மாதங்களில் முற்றிலும் மாறியிருந்தான் நந்தகுமரன். எப்போதும் வேட்டி சட்டை அணிந்து முறுக்கிய மீசையுடன் கம்பீரமாக நிமிர்ந்த நடையோடு ஊரில் இருக்கும் அனைவரும் தன் கணவனின் பேச்சை கேட்டு நடந்து கொள்ளும் விதம் அனைத்தையும் கண்டு பெருமிதம் கொண்டாள் சமீரா. எப்போதும் புன்னகை தவழும் முகத்தோடு கையில் ஒற்றை காப்பு அணிந்து கழுத்தில் சிறு செயினுடன் இரு புருவங்களுக்கு மத்தியில் பளிச்சென்று தெரியும் திலகமிட்டிருக்க ஒரு கை மீசையை முறுக்கியவாறு நடந்து வரும் தன் கணவனைக் கண்டு மெய் மறந்து அமர்ந்திருந்தாள். தன் மனைவியின் முன்வந்து நின்ற நந்தகுமரன் தான் வாங்கிய தங்க வளையலை அவளுக்கு அணிவித்து அவளது பிறை நெற்றியில் இதழ் பதிக்க அவன் மனைவியில் மேல் வைத்த பாசத்தைக் கண்டு அங்கிருந்த அனைவருமே சந்தோஷத்தில் மிதந்தனர். சமீராவின் வளகாப்பு முடிந்து அனைவரும் கிளம்ப, ஒரு நிமிஷம் எல்லாரும் இன்னைக்கு ஈவினிங் இங்க வந்துருங்க, இந்த வீட்டுல இன்னொரு விசேஷமும் நடக்க போகுது என்று தமிழரசு கூறவே, அப்படி என்னப்பா இன்னொரு விசேஷம் என அவரின் சொந்தக்காரர்கள் ஒருவர் கேட்டனர். இன்னைக்கு நம்ம சுதாக்கும் பூ வைக்க போறோம், அதைத்தான் சொன்னேன், எல்லாரும் கண்டிப்பா வந்துருங்க என்க அவர் கூறியதை கேட்ட அங்கிருந்த அனைவருமே அதிர்ச்சியாகினர். அவளோ தன் அண்ணனின் முகத்தை காண அவனோ அதைவிட அதிர்ச்சியோடு அதே நேரம் குழப்பத்தோடும் நின்றிருந்தான் நந்தகுமரன். சந்தோஷமான விஷயம் தாப்பா, கண்டிப்பா எல்லாரும் வந்துடுறோம் என கூறிய ஊர்க்காரர்கள் உணவருந்த செல்ல தன் பெற்றோரின் முன் வந்து நின்றாள் சுதர்ஷினி. அப்பா, நீங்க என்கிட்ட கேட்காம இப்படி ஒரு முடிவை எப்படி எடுக்கலாம்? இதுல எனக்கு விருப்பம் இல்ல. அண்ணா, நீங்க அப்பா கிட்ட சொல்லுங்க எனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு. தன் தந்தையின் முகத்தில் இருக்கும் சந்தோஷத்தை கண்டவனோ, ஹே லூசு குட்டிமா, முதல்ல மாப்பிள்ளை யாருன்னு கேட்டுட்டு அப்புறம் வேண்டான்னு சொல்லுடா.
தங்கையின் தோள்பட்டையில் தன் கைகளை போட்டவர் அணைத்தவாறு சிரித்து கொண்டு கூறினான். தன் அண்ணனின் சிரிப்பை கண்ட தர்ஷினியோ, அண்ணா அப்போ நீங்க என் காதல் அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டீங்களா சந்தேகமாய் கேட்க, இல்ல நான் சொல்லல என்றான் நந்தகுமரன். அப்புறம் எப்படி என்று யோசனையோடு கேட்டவாறே தன் பெற்றோரினை கண்டாள். எங்க பொண்ணுக்கு என்ன பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியாதா அப்பா என்றவள் சந்தோஷத்தோடு ஓடிச் சென்று தன் தந்தையின் நெஞ்சில் சாய்ந்தாள் சுதர்ஷினி. அப்பா, நானும் யுவியும் விரும்புறது உங்களுக்கு எப்படி தெரியும் சந்தேகத்தோடு கேட்க அவர் பார்வையோ தன் மனைவியின் மீது பதிந்தது. 2 வருஷத்துக்கு முன்னாடி அஸ்வின் நிச்சயத்துல வச்சே நான் உன் காதலை கண்டுபிடிச்சிட்டு எனக்கு அப்பவே தெரியும் என்று நந்தினி கூற, I love யூமா என்றவாறு தன் அன்னையின் கழுத்தை கட்டிக்கொண்டு யுவியை கண்டாள். ரஞ்சித், சக்தி, உங்க 2 பேருக்கும் நான் சொன்னதுல சம்மதம் தானே என்று தன் சம்மந்தி வீட்டாரிடம் தமிழரசு கேட்க, என்ன மாமா இப்படி கேக்குறீங்க, எங்க எல்லாருக்கும் இதுல பரிபூர்ண சம்மதம் தான், நாங்க போய் இப்பயே நிச்சயத்துக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்றோம் என கூறிய சக்திவேல் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய கிளம்பினான். அதன் பின் நேரம் செல்ல பிருந்தா, ஆஷிரா இருவரும் தர்ஷியை அலங்கரிக்க அழைத்துச் சென்றனர். அவர்கள் பின் செல்ல எழுந்து சென்ற தன் மனைவியை கண்ட நந்து அவளை செல்ல விடாது தடுத்து தன் அறைக்கு அழைத்துச் சென்றான். மீரா, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நீ எந்த வேலையும் பார்க்க கூடாது, நான் வந்து கூப்பிட்டு வர நீ இங்கிருந்து எங்கேயும் போகக்கூடாது, முதல்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன் என கூறியவாறு அவளை படுக்கையில் மெல்ல படுக்க வைத்து மற்ற வேலைகளை கவனிக்கச் சென்றான். தமிழரசு கூறியபடி மாலை நேரம் சொந்தக்காரர்கள் ஊர்க்காரர்கள் அனைவரும் வர இருவரின் நிச்சயத்தை நடைபெற ஆரம்பித்தனர். ஐயர் நிச்சய பத்திரிகை வாசிக்க இன்னும் 15 நாட்களில் திருமண தேதி குறித்து முடித்தனர். இரு குடும்பத்தினரும் வெற்றிலை பாக்கு அடங்கிய தாம்பலத்தை மாற்றிக்கொண்டனர். அதன் பின் யுவா தர்ஷினி இருவரும் மோதிரம் மாற்றிக்கொள்ள அன்றே இரு வீட்டிலும் விசேஷத்தையும் சந்தோஷமாக சிறப்பாக முடித்தனர். அனைவரும் கிளம்ப ஆரம்பிக்க கூடவே சமீராவை அழைத்து கொண்டு செல்ல முயல இதற்கு நந்து என்ன கூறப் போகிறானோ என்ற யோசனையில் அனைவரும் இருந்தனர். ஆனால் அவனோ சமீராவின் பார்வை கூட தன் கணவனின் மீதே இருக்க அதை உணர்ந்தவனோ அவள் அருகில் வர, மாமா நான் என்று ஏதோ கூற வர, நான் அடிக்கடி உன்னை வந்து பாக்குறேன், இங்க கல்யாண வேலை இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ஏற்பாடும் நான் தான் செய்யணும், உனக்கு எப்பெல்லாம் பேசணும்னு தோணுதோ அப்பெல்லாம் கால் பண்ணு, அத்தை என் பொண்டாட்டிய பத்திரமா பாத்துக்கோங்க என்று அருகில் நின்றிருந்த ஆராதனாவிடம் கூறியவாறு தன் மனைவியை அணைத்து விடுவித்தான். அங்கிருந்த அனைவருமே அவன் சம்மதம் கூறியதில் ஆச்சரியப்பட அவளோ அவன் கூறியதை கேட்டு முறைத்தவாறு நின்றாள் சமீரா. சரி வாங்க நம்ம கிளம்பலாம், அப்புறம் மனசு மாதிரி என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போகாதீங்கன்னு சொல்ல போறான் என கூறிய தேன்மொழி அனைவரையும் கிளம்ப சொல்ல, சமீராவின் பார்வையோ நந்துவின் மேல் தவிப்போடு இருந்தது. அதே நேரம் தர்ஷினி யுவி இருவரும் காதலோடு பிரிய மனமின்றி இருந்தனர். அதன் பின் அனைவரும் கிளம்பி வீட்டுக்கு வந்து இரவு உணவினை முடிக்க சமீராவை அவள் அறைக்கு அழைத்துச் சென்று விட்ட ஆராதனா தன் வேலையை பார்க்கச் சென்றார். தனிமை மனதை வாட்ட கணவனின் நினைவு வர தினமும் தன்னை தூங்க வைக்கும் அவன் செயலை நினைத்தவளோ அவனுக்கு அழைத்தாள். அதே நேரம் நந்துவும் மனைவியின் அழைப்பிற்காக காத்திருக்க வேகமாக எடுத்தவனோ, என்னாச்சு தூங்கலையாம்மா, சாப்பிட்டியா கேட்க, சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா மாமா? இல்லடா சாப்பிடல, பசிக்கல, சாப்பிட முடியலடி என்றவன் அதன் பின் ஏதேதோ பேசி அவளை அங்கிருந்து இங்கே தூங்க வைத்தான். மறுநாள் விடிந்ததும் சோம்பல் முறித்தவாறு எழுந்த நந்தகுமரன் தன் முன் வந்து நின்ற மனைவியை கண்டதும் சந்தோஷத்துடன் வேகமாய் எழுந்து சென்று அணைத்து கொண்டான். அவன் மேல் கடுங்கோபத்தில் வந்தவளுக்கு அவனது இந்த அணைப்பில் முற்றிலும் மாறிய சமீரா உலகம் மறந்து அவன் நெஞ்சில் சாய்ந்தாள். தனியாவ வந்த? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேன்ல. இல்ல, அப்பா கூட வந்தேன். நான் கிளம்பும் போது ஏன் என்ன நேத்து அனுப்பிச்சு வச்சீங்க? அப்ப நான் இல்லாம நீங்க இருந்துருவீங்க அப்படித்தானே சொல்லுங்க மாமா. கண்டிப்பா நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுடி. ஆனா நீ என்னை விட்டு ஒரு நொடி கூட பிரிய மாட்டேன்னு எனக்கு தெரியும். அதான் உன்னை நம்பி அனுப்பி வச்சேன். நீ இவ்வளோ சீக்கிரம் வருவேன்னு நான் எதிர்பார்க்கல என்னை சிரித்தவாறு கூறியவன் அவள் தலையை வருடிவிட அவன் கூறியதின் உண்மை புரிய அவனை சாப்பிட அழைத்துச் சென்றாள் சமீரா. நாட்கள் செல்ல முதல் முறையாக தன் தங்கைக்கு தான் செய்ய போகும் கடமையை வெகு விமர்சையாக நடத்த விரும்பியவன் ஒரு இளவரசியின் திருமணம் எப்படி நடைபெறுமோ அதேபோல் அவளுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தான் நந்தகுமரன். நன்றி.